இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
முன்னாள் அமைச்சர் SenthilBalaji சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால் கடந்த ஆண்டு கைது செய்யப்பட்டார். ஜாமீன் கோரி ஹைகோர்ட் வரை சென்ற முயன்றும் கிடைக்கவில்லை. ஓராண்டாக ஜெயிலில் இருக்கிறார். இதனால் ஜாமீன் கோரியும் வழக்கு விசாரணையை ரத்து செய்ய கோரியும் சுப்ரீம் கோர்ட்டில் முறையிட்டார். நேற்று வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மருத்துவ காரணங்களுக்காக இடைக்கால ஜாமீன் வழங்க வேண்டும் என செந்திலின் வக்கீல் வாதிட்டார். அமலாக்கத்துறை எதிர்த்தது. மருத்துவ காரணத்திற்கு ஜாமீன் தரக்கூடாது, ஏற்கனவே இதை கோர்ட் நிராகரித்துள்ளதை சுட்டிக்காட்டியது. கிட்டத்தட்ட ஓராண்டாக செந்தில் சிறையில் இருப்பதால் இடைக்கால ஜாமீன் வழங்குவது பற்றி பரிசீலிக்க வேண்டுமென செந்தில் வக்கீல் வாதிட்டார். அதற்கு நீதிபதிகள், பல கைதிகள் இரண்டு மூன்று ஆண்டுகளாக ஜாமீன் கிடைக்காமல் தான் உள்ளனர், உடனே முடிவெடுக்க முடியாது என கூறி வழக்கை இன்றைக்கு ஒத்திவைத்தனர். இன்றைய விசாரணையின் போது அமலாக்கத்துறையினர் தங்கள் வக்கீல் வேறொரு வழக்கில் ஆஜராகி வருவதால் கால அவகாசம் வேண்டுமென கேட்டனர். நாளை விசாரிக்க வேண்டும் என செந்தில் தரப்பில் கேட்கப்பட்டது. அதை நிராகரித்த நீதிபதிகள் அமலாக்கத்துறை வாதத்தை கேட்காமல் உத்தரவு பிறப்பிக்க முடியாது என கூறி விசாரணையை ஜூலை பத்தாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.